இருக்கிறது வந்து குணங்களை வந்து நம்ம இப்படி சொல்றோம் இல்லையா? இந்த குணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது இந்த குணங்கள் வந்து எங்கிருந்து வருது அப்படின்னா, ஒரு ஆன்மா வந்து எப்ப புதுசா பிறப்பெடுக்குதோ அந்த பிறப்பெடுக்கக்கூடிய ஆன்மா தன்னுடைய கல்லுங்கிற நிலையிலோ மண்ணுங்கிற நிலையிலையோ ஒவ்வொரு நிலைகளையும் முழுமையடைந்து அடுத்தடுத்த நிலைக்கு அது வந்திருந்துச்சு அப்படின்னா அந்த ஆன்மா ஒரு முதிர்ந்த நிலை ஆன்மாவா இருக்கும். அப்ப அந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா அந்த ஏழாவது அஞ்சாவது தளத்துக்கு மேல போன ஆன்மாவா இருக்கும். அப்ப அந்த ஆன்மா பக்குவப்பட்டிருக்கும். அந்த ஆன்மாவோட பேச்சு, அந்த ஆன்மாவோட நடவடிக்கைகள் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இது எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு நம்ம யோசிப்போம். எப்படி இவங்க இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க, நம்மளால முடியவே முடியாதே அப்படின்ற அளவுக்கு அந்த நிகழ்வுகள் இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஆன்மாக்கள், இப்ப அதை விட இன்னும் உயர்ந்த நிலையில இருந்து வருது, ஏழாவது நிலையில இருந்து வர்ற ஆன்மாவோட இதெல்லாம் ரொம்ப இது நிறைய பயன்படுத்தி அவங்களுடைய செயல்கள்லாம் நமக்கு மந்திர மாயாஜாலம் பண்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம அவங்களை கடவுள்னு சொல்லிடுறது. அன்னைக்கே சொன்னோம் இல்லையா, சில மனிதர்களா வந்து அவதாரம் பண்றாங்க, ஆனா நாம என்ன பண்ணிடுறோம், அவங்களை கடவுளா ஆக்கிடுறோம். ஏன் அப்படின்னா அவங்க செய்யறதெல்லாம் நம்மளால நம்ப கூடவே முடியாது, அப்படி இருப்போம். அப்ப அந்த மாதிரி குணத்திலையும் வருவாங்க. என்ன காரணம்னா, எந்த ஆன்மாக்களுடைய குணங்கள் நல்லா முழுமை அடைஞ்சதோ அந்த ஆன்மாக்கள்லாம் உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கும். ஒருவேளை சில ஆன்மாக்கள் என்ன பண்ணுச்சுன்னா, மரமா இருக்கும் போதே மனிதனுக்கு ஆசைப்பட்டு நேரா மரத்துல இருந்து மனிதன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதனுடைய தன்மை எப்படி இருக்கும்? அந்த மரத்துக்குள்ள பண்புகள் தான் அது நிறைவடைஞ்சிருக்கு, மிச்சம் இன்னும் நிறைவடையல, அடுத்தடுத்த நிலைகள் நிறைவடையல. அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பண்புகள்ல வந்து இங்க வந்தோடனே இந்த குணாதிசயங்கள் வந்து அது வெளிப்பட ஆரம்பிக்கும். ஒரு தப்பு இல்லை. அப்ப நம்ம தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி வந்துடுறோம். இந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுக்கவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். நீங்க நல்லா ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அதை தேர்ந்தெடுக்கலாம். அப்ப அந்த குணாதிசயங்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொருத்தருடைய குணங்கள் எப்படி இருக்குது, இந்த குணங்களை பொறுத்து தான் இந்த குணங்கள்ல எதை தேர்ந்தெடுக்க போறீங்க. உங்ககிட்ட எல்லாருகிட்டையும் இந்த மூன்று குணங்களும் இருக்கும். இதை கூட நம்ம என்ன சொல்லலாம்னா, இந்த மூன்று ஓநாய்கள் உள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மூன்று ஓநாய்களுக்கு நீங்க என்ன உணவு கொடுக்க போறீங்களோ அந்த ஓநாய் பெருசா வளரும். சரிங்களா? எது பெருசா வளரும், அதுக்கு ஏற்ற உணவு. இப்ப ரஜச குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னா ரஜஸ் குணத்துக்கு தேவையான தீனி நீங்க கொடுத்தீங்கன்னா அது இன்னும் பெருசா வளர்ந்துடும். சாத்வீக குணத்துல இருக்கிறாங்க, அதுக்கு ஏற்ற தீனியை நீங்க கொடுத்தீங்கன்னா அது பெருசா வளர்ந்துடும். தமஸ் குணத்துல இருக்கிறாங்க, அதுக்கு ஏற்ற தீனி கொடுத்தீங்கன்னா அது வளரும். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா, இப்ப இந்த உணவுகள் சில நேரங்கள்ல கட்டாயத்தின் பேர்ல கூட கொஞ்சம் உணவுகளை நம்ம மாத்தி கொடுத்து அப்புறம் கொஞ்ச நாள் ஆனோடனே நம்ம அது பிடிச்சிடும் இல்லையா? அந்த மாதிரிதான் நீங்க முதல்ல பழக்கப்படுத்தணும். உங்களுடைய குணத்திலேருந்து மாறணும். ஒருவேளை இயல்பாகவே இடையில இடையில ஸ்கிப் பண்ணி பல பிறவிகளை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க மனிதராகவே டைரக்டா வந்துட்டீங்க அப்படின்னா அந்த தன்மையிலேயே நீங்க இருக்கிறீங்க. அப்ப அந்த தன்மையில இருக்கிறப்ப என்ன ஆகும்? அப்ப நம்ம இந்த குணங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம அதுக்காக சில கண் கம்பல்சரியா இருக்கிற மாதிரி இருக்கும்.
அப்ப கண்டிஷனா நம்மளே நம்மளை கண்டிஷன் பண்ணிக்கலாம். அடுத்தவங்கள தான் நம்ம கண்டிஷன் பண்ண முடியாது. என்னையே நான் கட்டாயப்படுத்திக்கலாம். நான் இது காலையில எழுந்திரிக்க முடியாம கூட இருக்கலாம். சில நேரங்கள் காலையில எழுந்திரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்துல அந்த பயிற்சியில் வரும்பொழுதெல்லாம் மனசு என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதாவது இந்த நான்கு மணிக்கு எழுந்திருக்கிறேங்கிற பயிற்சிக்கு சொல்றேன். அப்போ வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, எல்லாரும் தூங்குறாங்க, நம்ம நேரம் கொஞ்ச நேரம் படுத்தானே அப்படின்னு சொல்லுவோம். என்னைக்காவது கொஞ்சம் உடம்பு கேட்கும். அப்ப நான் என்ன சொல்லுவேன், ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை வரையும் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா அப்புறமா கொஞ்சம் தூங்கிக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு அதுக்கு ஒரு பதில் கொடுத்துட்டோம்னா சரி அப்படின்னு சொல்லி இப்படி எழுந்திரிக்கும். அப்படியே கொண்டு போய் நம்ம தண்ணி நீலாம் குளிப்பாட்டி எல்லாம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அப்புறம் திரும்ப படுக்கணும்னே கேட்காது, முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த இடத்துல நீங்க அதை ஜெயிக்கணும், வேற ஒண்ணும் கிடையாது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க எதை எதுக்கு எந்த குணத்துக்கு நீங்க தீனி கொடுக்க போறீங்களோ அந்த குணம் வந்து வளர ஆரம்பிச்சிடும். அப்புறம் அது வளர்ந்துச்சுன்னா அது சார்ந்ததை தான் உங்களால தேர்ந்தெடுக்க முடியும். அப்புறம் அது உங்களை வழி நடத்த ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த குணங்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஆஹ் முக்கியமான ஒண்ணா தேவைப்படுது. இந்த குணங்கள்ங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியமானது. இந்த குணங்களுக்கு தகுந்துதான் நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்கும், நம்மளுடைய தேர்ந்தெடுப்பு இருக்கும், நம்மளுடைய எல்லாமே இதை சார்ந்துதான் இருக்கும். அப்ப பலன்களும் இதை சார்ந்துதான் இருக்கும். நீங்க பெறப்போற பலன்களும் இதை சார்ந்துதான் இருக்கும். அப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குணங்களை சாத்வீக குணம் அப்படின்னு பாக்குறோம். இந்த சாத்வீக குணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குணத்துல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, மனம் அடக்கம், அவங்களுடைய மனசு வந்து ரொம்ப பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். அவங்க சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய ரொம்ப அமைதியான தெளிவான மனநிலையா இருப்பாங்க. புலனடக்கம் அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொன்னோம். இந்த பஞ்சேந்திரியங்கள் வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தா எண்ணங்கள் என்ன உருவாகணுங்கிறது நீங்களே வச்சுக்க முடியும். அப்ப பஞ்சேந்திரியங்கள்ங்கிறது அந்த புலனடக்கம் அவங்க கிட்ட இருக்கும். விவேகம் இருக்கும். அவங்க எல்லாத்தையுமே விவேகமா செய்வாங்க. ரொம்ப சுறுசுறுப்பா, கூர் புத்தி கூர்மையா அதை அழகா செய்வாங்க. தவம் செய்வாங்க, நிறைய தவம் பண்ணுவாங்க, தியானம் எல்லாம் நிறைய பண்ணிட்டே இருப்பாங்க. வாய்மை, அவங்க கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மை இருக்கும். அவங்க உண்மை பேசுறதா அவங்களுக்கு பிடிக்கும், உண்மையே தான் அவங்களுக்கு பிடிக்கும். வைராக்கியமா இருப்பாங்க. எதை ஒண்ணு எடுத்துட்டாங்கன்னாலும் அதுல உறுதியா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதாவது நல்ல விஷயங்கள்ல உறுதியா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சகிப்புத்தன்மை, நிறைய இடங்கள்ல அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தாலோ அல்லது வந்து ஆஹ் தேவையில்லாத நிகழ்வுகள் நடக்குது, ஆனா அந்த இடத்துல அது அதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சகிப்புத்தன்மை அவங்கள்ட்ட வெளிப்படும். பணிவா இருப்பாங்க. எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய பணிவு அவங்கள்ட்ட அங்க தெரியும். எல்லாருக்கிட்டையும் இறங்கி வந்து பேசுவாங்க. ரொம்ப எளிமையான பழக்கமா அவங்க கிட்ட இருக்கும். பாவம் செய்யறதுக்கே கூச்சப்படுவாங்க. பாவம் செய்யறதுக்கே இவங்க என்ன பண்ணுவாங்க, கூச்சப்படுவாங்க. அப்ப இந்த சாத்வீக குணம் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு நல்ல ஞானம் பெற்றிருப்பாங்க, இறை ஞானம் பெற்றிருப்பாங்க. சரிங்களா? எல்லா அறிவும் அவங்களுக்கு இருக்கும். அவங்கள்ட்ட எவ்வளோ அறிவு இருக்குதோ அத்தனை அறிவையும் பின்பற்றுவாங்க. புரியுதுங்களா? எவ்வளோ ஞானம் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அத்தனை ஞானத்தையும் அத்தனை அறிவையும் தன்னுடைய வாழ்க்கையில பயன்படுத்துவாங்க.
அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மகாபாரத கதையில இந்த விஷயத்தை பத்தி சொல்லுவோம். நான் இந்த மூணு சொன்னேன்னா நீங்க அதுல யார் யார் என்னென்ன மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்க சொல்ல முடியும். அப்ப இந்த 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 தன்மையில இருக்கிறவங்க சாத்வீக குணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ராஜச